வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். போற்றி திருஅகவலிருந்து தொடர்ந்து பாடல்களை படிக்கலாம். எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி, புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி, அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி, கருங்குருவிக்கண் அருளினை போற்றி, இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி, படி உற பயின்ற பாவகா போற்றி, அடியொரு நடு ஈறு ஆனாய் போற்றி. புலிமுலை புல்வாய்க்கு அருளே போற்றின்றது. ஒரு காலத்துல மதுரையை சுற்றி கடம்பங்காடு அடர்ந்திருந்தது. அங்க புலிகள் கூட்டம் மிக அதிகமாக இருந்ததால மான்கள் கூட்டம் வெகு குறைவாதான் இருந்தது. ஒரு பெண் மான் தன் கன்றை ஈண்டுட்டு குளக்கரையில உணவு தேடி போகுது. அப்ப அங்க வந்த வேடன் வந்து அதை வேட்டையாடி கொன்னுடுறான். இப்ப அந்த குட்டி மான் வந்து பசியால கஷ்டப்படுது. இதை கண்ட சிவபெருமான் அந்த குட்டிக்கு பால் கொடுக்க வேற பெண்மான் இல்லாததால அப்போ அங்க வந்த ஒரு பெண் புலிய வந்து இந்த குட்டிக்கு வந்து பால் ஊட்டுகன்னு ஆணையிடுறாரு. புலியின் பாலை குடிச்சு புல்வாயும் வளர்ந்தது. பொதுவா புலியும் மானும் வந்து ஒரு ஒன்றுக்கொன்று எதிரிதான். ஆனா சிவபெருமானின் கருணையால புலியின் பால் மானுக்கு கிடைக்கிற மாதிரி அருள் புரிஞ்சிருக்கிறாரு. இததான் புலிமுலை புல்வாய்க்கு அருளிய வரலாறு. கருங்குருவிக்கண் அருளினை போற்றின்றது. முற்பிறவியில முற்பிறவியில வந்து பல நல்வினைகளை செஞ்ச ஒருவன் ஒரு சில தீவினைகள் செஞ்சதால அடுத்த பிறவில வந்து ஒரு கருங்குருவியா பிறக்கிறான். இந்த கருங்குருவிய காகம் உள்ளிட்ட பல பறவைகளும் வந்து தலையில கொத்துது. இதனால காயம் உண்டாயிடுது. அந்த பறவைகளை எல்லாம் இந்த கருங்குருவியால எதிர்க்க முடியல. அதனால அது காட்டுல இருக்கிற ஒரு மரத்து மேல போய் உட்கார்ந்துடுச்சு. அப்போ அந்த பக்கம் வந்த சிவபக்தர் தன் அடியார்கள் கூட்டத்தோட வந்து அந்த மரத்தடியில வந்து உட்கார்றாங்க. அவங்க வந்து மதுரையை பத்தியும் அங்க கோயிலே குடிக்கொண்டிருக்கிற சொக்கநாதரோட பெருமைகளையும் வந்து பேசுறாங்க. இறைவன் சொக்கநாதர் வந்து எல்லாருக்கும் நற்கதி அளிப்பார், எல்லா துன்பத்திலையும் கஷ்டத்திலிருந்து போக்குவார் அப்படின்னு அந்த பெருமைகளெல்லாம் சொல்லவே இந்த பறவைக்கு வந்து மதுரைக்கு போகணும்னு ஒரு ஆசை வந்து மதுரையை நோக்கி பறக்குது. மதுரை அடைஞ்சதும் அங்க பொற்றாமரை குளத்துல குளிச்சுட்டு மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் வழிபடுது. இப்படியே தொடர்ந்து மூன்று நாட்கள் அது வந்து வழிபட்டுட்டு இருக்கு. இதை பார்த்த மீனாட்சி அம்மனும் வந்து இறைவன் கிட்ட கேட்கிறாங்க, இந்த குருவி வழிபடுறதுக்கு காரணம் என்னன்னு. இறைவனை வந்து அந்த குருவியுடைய முற்பிறவியும் அதனால இப்ப அது படுற கஷ்டத்தையும் விளக்கி சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த குருவி மேல கருணை கொண்டு அதுக்கு வந்து ஆயுள் பலத்தையும் அதிகரிச்சு அதுக்கு மந்திர உபதேசமும் செய்யறாரு. அந்த குருவியை வந்து இறைவனை பலவிதமாக வழிபட்டுட்டு, ஐயனே எனக்கு ஒரு குறை இருக்கு, எல்லா பறவைகளும் என்னை வந்து துன்புறுத்தன அப்படின்னு சொல்லிடுது. அதுக்கு இறைவனும் நீ எல்லா பறவைகளை விட வலியவன் ஆகிடுவேன் அப்படின்னு அருள் புரிகிறார். அந்த பறவையை வந்து என் மரபில் இருக்கிற எல்லா பறவைகளுமே வந்து வலியவன் ஆக இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு வேண்டி கேட்டுக்குது. அதுக்கு இறைவனும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடுறாரு. இந்த வரலாறு வந்து கருங்குருவிக்கு உபதேசம் செய்த படலம்னு திருவிளையாடல் புராணத்துல கூடல் காண்டத்துல நாற்பத்தி ஏழாவது படலமா வருது. கருங்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் சொல்ற கருத்து என்னன்னா, இறைவன் எல்லா உயிரிடத்துமே அன்பு கொண்டிருக்கிறார் என்றதும் நம்முடைய நல்வினைகள் வந்து நம்மளை நல்வழிப்படுத்துன்றதுதான். இரும்புலன் மலர இசைந்தனை போற்றின்றது. குருவுடைய திருவருள் அவருக்கு கிடைக்கிற வரைக்கும் ஐம்புலன்களும் சில நேரத்துல அவருக்கு கட்டுப்பட்டாலும் பல நேரங்கள்ல வந்து மனம் இந்த ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டு தான் இருந்துதான். ஆனா குருவுடைய திருவருள் கிடைச்ச உடனே ஐம்புலன்களும் அடங்கி ஒடுங்கி அவர் விரும்பின வழியில தான் செஞ்சதான். இந்த கருத்தை தான் இரும்புலன் மலரன்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு காரணம் நான் இல்லை, எல்லாம் குருவனின் திருவருள் தான் சொல்றாரு. படியுற பயின்ற பாவகா போற்றின்றது என்னை ஆட்கொள்வதற்காக விண்ணிலிருந்து இறங்கி வந்த தூய்மையானவனேன்னு சொல்றாரு. அடியொரு நடு இரு ஆனாய் போற்றி. முதலும் அவர்தான், நடுவும் அவர்தான், முடிவுமாய் இருப்பதும் அவர்தான். மீண்டும் அடுத்த பதிவுல போற்றி திருஅகவலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.